யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயப்பெருமானின் திருவருளாலும் இலங்கையில் வீற்றிருக்கும் சகல தெய்வங்களின் ஆசீர்வாதங்களாலும் அன்பார்ந்த தமிழ் முரசு நேயர்களுக்கு என் பணிவான வணக்கங்கள். இலங்கை, இந்தியா உட்பட உலகம் முழுவதிலும் வாழும் தமிழ் உள்ளங்களின் நாள் சிறப்பாக அமைய ஒவ்வொரு நாளும் உங்களின் கரங்களை நாடி வருகிறோம். இன்றைய தினம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் முதலாம் திகதி சனிக்கிழமைக்கான உங்கள் முழுமையான ராசி பலன்களை இன்றைய தமிழ் பஞ்சாங்கத்துடன் சேர்த்து விரிவாகப் பார்க்கவிருக்கிறோம். தமிழ் தேதி விசுவாசுவ வருடம் ஐப்பசி மாதம் பதினைந்தாம் தேதி. இது ஒரு வளர்பிறை தினம். நாள் இன்று மேல் நோக்கு நாள். வாரம் சனிக்கிழமை. அயனம் தட்சிணாயனம் திருக்ருது ஹேமந்த் ருது, அதாவது முன் பனிக்காலம். இன்றைய திதி அக்டோபர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி காலை பத்து மணி மூன்று நிமிடங்கள் முதல் நவம்பர் மாதம் முதலாம் தேதி காலை ஒன்பது மணி பன்னிரண்டு நிமிடங்கள் வரை சுக்லபக்ஷ தசமி திதி நிலவுகிறது. அதனைத் தொடர்ந்து நவம்பர் மாதம் முதல் தேதி காலை ஒன்பது மணி பன்னிரண்டு நிமிடங்கள் முதல் நவம்பர் மாதம் இரண்டாம் தேதி காலை ஏழு மணி முப்பத்தி ஒன்று நிமிடங்கள் வரை சுக்லபக்ஷ ஏகாதசி திதி அமைகிறது. இன்றைய நட்சத்திரம் அக்டோபர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி மாலை ஆறு மணி ஐம்பத்தி ஒரு நிமிடங்கள் முதல் நவம்பர் மாதம் முதலாம் தேதி மாலை ஆறு மணி இருபது நிமிடங்கள் வரை சதயம் நட்சத்திரம் உள்ளது. சூரியன் மற்றும் சந்திரன் நேரம். சூரிய உதயம் இன்று காலை ஆறு மணி ஆறு நிமிடங்களுக்கு நிகழ்கிறது. சூரிய அஸ்தமனம் இன்று மாலை ஐந்து மணி முப்பத்தி எட்டு நிமிடங்களுக்கு நிகழ்கிறது. சந்திர உதயம் நவம்பர் மாதம் முதல் தேதி மதியம் இரண்டு மணி இருபத்தி ஆறு நிமிடங்களுக்கு. சந்திர அஸ்தமனம் நவம்பர் மாதம் இரண்டாம் தேதி அதிகாலை இரண்டு மணி முப்பத்தி எட்டு நிமிடங்களுக்கு. இப்போது இன்றைய அசுப கால நேரங்கள். நவம்பர் மாதம் முதலாம் தேதிக்கான அசுப நேரங்கள். ராகு காலம் காலை எட்டு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்கள் முதல் காலை பத்து மணி இருபத்தி ஐந்து நிமிடங்கள் வரை. யமகண்டம் மதியம் ஒரு மணி பதினெட்டு நிமிடம் முதல் மதியம் இரண்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. குளிகை காலை ஆறு மணி ஆறு நிமிடங்கள் முதல் காலை ஏழு மணி முப்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரை. துர்முகூர்த்தம் காலை ஏழு மணி முப்பத்தி எட்டு நிமிடங்கள் முதல் காலை எட்டு மணி இருபத்தி நான்கு நிமிடங்கள் வரை. வர்ஜ்யம் அதிகாலை பன்னிரண்டு மணி இருபத்தி மூன்று நிமிடங்கள் முதல் அதிகாலை ஒன்று மணி ஐம்பத்தி நான்கு நிமிடங்கள் வரை. அடுத்து இன்றைய சுபகால நேரங்கள். நவம்பர் மாதம் முதலாம் தேதிக்கான சுப நேரங்கள். அபிஜித் முகூர்த்தம் காலை பதினொரு மணி இருபத்தி ஒன்பது நிமிடங்கள் முதல் மதியம் பன்னிரண்டு மணி பதினைந்து நிமிடங்கள் வரை. அமிர்த காலம் காலை பதினொரு மணி பதினேழு நிமிடங்கள் முதல் மதியம் பன்னிரண்டு மணி ஐம்பத்தி ஒரு நிமிடங்கள் வரை. பிரம்மா முகூர்த்தம் அதிகாலை நான்கு மணி முப்பது நிமிடங்கள் முதல் அதிகாலை ஐந்து மணி பதினெட்டு நிமிடங்கள் வரை. ஆனந்தாதி யோகம் இன்று மாலை ஆறு மணி இருபது நிமிடங்கள் வரை ஆனந்த யோகம். வார சூலம் இன்று கிழக்கு திசை. பரிகாரம் தயிர். இன்றைய சந்திராஷ்டமம் நவம்பர் மாதம் முதலாம் தேதியாகிய இன்று மிக முக்கியமாக புனர்பூசம் நட்சத்திரத்தின் கடைசி ஒரு பாதம், பூசம் மற்றும் ஆயில்யம் ஆகிய நட்சத்திரக்காரர்கள் சந்திராஷ்டமத்தில் உள்ளனர். எனவே கடகம் ராசியினர் இன்று முழுவதும் அதிக கவனத்துடனும் பொறுமையுடனும் செயல்பட வேண்டும். இப்போது பன்னிரண்டு ராசிகளுக்கான விரிவான பலன்களை பார்ப்போம். ஒன்று மேஷம் ராசிபலன். சிறிது உடற்பயிற்சியுடன் நாளை தொடங்குவது உங்களைப் பற்றி நன்றாக உணர உதவும். இதை தினமும் வழக்கமாக்கிக் கொண்டு பின்பற்ற முயற்சி செய்யுங்கள். வியாபாரத்தில் கிடைக்கும் லாபம் இன்று பல வியாபாரிகளின் முகத்தில் மகிழ்ச்சியைத் தரும். நண்பர்கள் மிகுந்த உதவியாகவும் ஆதரவாகவும் இருப்பார்கள். உங்கள் துணைவரின் மனநிலை நன்றாக இல்லை என்பதால் விஷயங்களை முறையாக கையாளுங்கள். வணிகர்கள் இன்று வணிகத்தை விட தங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் அதிக நேரம் செலவிட விரும்புவார்கள். இது உங்கள் குடும்பத்தில் நல்லிணக்கத்தை உருவாக்கும். இன்று உங்கள் தேவைகளை உங்கள் துணை நிறைவேற்றத் தவறலாம். அதனால் உங்கள் மனநிலை பாதிக்கப்படலாம். உங்கள் நல்ல நண்பர்கள் உங்களை கைவிட மாட்டார்கள் என்பதை இன்று நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். பரிகாரம்: வெள்ளை வாத்துகளின் செயற்கை ஜோடி தங்கள் காதலன் காதலிக்கு பரிசுகளை வழங்குவதன் மூலம் உறவுகள் மேம்படும். இரண்டு ரிஷபம் ராசிபலன். சமீபத்திய நிகழ்வுகளால் உங்கள் மனம் பாதிக்கப்படலாம். தியானமும் யோகாவும் ஆன்மீக மற்றும் உடல் சார்ந்த ஆதாயங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதுவரை சம்பளம் பெறாதவர்கள் இன்று பணத்திற்காக மிகவும் கவலைப்படலாம் மற்றும் நண்பர்களிடம் கடன் கேட்கலாம். தேவைப்பட்டால் நண்பர்கள் உங்கள் உதவிக்கு வருவார்கள். தனிப்பட்ட விவகாரங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கும். நீங்கள் ஓய்வு நேரத்தை சரியான முறையில் பயன்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். இல்லையெனில் உங்கள் வாழ்க்கையில் பலவற்றில் பின்தங்கியிருப்பீர்கள். இந்த நாள் வசந்த காலத்தைப் போன்றது. நீங்கள் இருவர் மட்டுமே ரொமான்ஸில் உலகையே மறக்கும் நாள். இன்று எதுவும் செய்யாதீர்கள். இருப்பதை அனுபவித்து மகிழுங்கள். உங்களை ஓடக் கட்டாயப்படுத்த வேண்டாம். பரிகாரம்: கருப்பு ஆடைகளை தவிர்க்கவும். கர்ப்பிணிப் பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். மூன்று மிதுனம் ராசிபலன். உங்கள் முகத்தில் புன்னகை நீங்காத நாள். புதியவர்கள் கூட தெரிந்தவர்கள் போல தோன்றுவார்கள். இன்றைக்கு வாழ்ந்தால் போதும் என்ற எண்ணத்தையும் அதிகமான நேரத்தையும் பணத்தையும் பொழுதுபோக்கில் செலவிடுவதையும் கட்டுப்படுத்துங்கள். நிலுவையில் உள்ள வீட்டு வேலைகளில் சிறிது நேரம் செலவாகும். நீங்கள் மிகவும் நேசிக்கும் நபருடன் கடுமையாக நடந்து கொள்வதால் இருவருக்கும் இடையில் இணக்கத்தை பாதிக்கலாம். இலவச நேரத்தை சரியாகப் பயன்படுத்த வேண்டும். ஆனால் இன்று நீங்கள் இந்த நேரத்தை தவறாகப் பயன்படுத்தினால் உங்கள் மனநிலையும் மோசமடையலாம். இன்று உங்கள் தேவைகளை உங்கள் துணை நிறைவேற்றத் தவறலாம். அதனால் உங்கள் மனநிலை பாதிக்கப்படலாம்.
ஒரு சமூக காரணத்திற்காக தன்னார்வத் தொண்டு செய்ய உதவுவது ஆச்சரியமான டானிக் போல உங்கள் சக்தியை அதிகரிக்கும். பரிகாரம்: கருப்பு வண்ண ஆடைகளை அதிகமாக பயன்படுத்துவது காதல் விவகாரங்களை மேம்படுத்தும். நானு கடகம் ராசிபலன். முந்தைய முயற்சிகளின் மூலம் கிடைக்கும் வெற்றி உங்கள் நம்பிக்கையை உயர்த்தும். சிலருக்கு பயணம் அலைச்சல் மிக்கதாகவும் மன அழுத்தம் ஏற்படுத்துவதாகவும் இருக்கும். ஆனால் பண அளவில் ஈடாக இருக்கும். முடிவெடுப்பதில் பெற்றோரின் உதவி அவசியமானதாக இருக்கும். காதலில் ஆனந்த பரவசத்தை சிலர் காண்பார்கள். இன்று நீங்கள் உண்மையில் பலன் பெற விரும்பினால் மற்றவர்களின் யோசனைகளைக் கேளுங்கள். இன்று உங்கள் துணை தன்னுடைய இனிமையான இன்னொரு பக்கத்தை உங்களுக்குக் காண்பிப்பார். எப்போதும் உங்கள் பேச்சுக்களை சரி என்று நினைத்துக் கொள்வீர்கள். இவ்வாறு செய்வது நன்மை இருக்காது, உங்கள் எண்ணங்களை நெகிழ வைக்கும். பரிகாரம்: உங்களுக்கு மிகவும் பிடிக்காத ஒரு நபருடன் நேரத்தை செலவிடுவது உங்கள் கோபத்திற்கு காரணமாக இருக்கலாம். இதைத் தவிர்க்க நெற்றியில் ஒரு வெள்ளை சந்தன பொட்டு வையுங்கள். ஐந்து சிம்மம் ராசிபலன். அளவுக்கு மீறிய உற்சாகமும் பேரார்வமும் உங்கள் நரம்பு மண்டலத்தை பாதிக்கலாம். இதைத் தவிர்க்க உணர்வுகளை கட்டுப்படுத்துங்கள். இன்று பணத்தின் வருகை பல நிதி சிக்கல்களில் இருந்து உங்களை விடுவிக்கும். குடும்பத்தினருடன் சில சங்கடங்கள் இருக்கும். ஆனால் உங்கள் மன அமைதியை அது கெடுத்துவிட அனுமதிக்காதீர்கள். உங்கள் வார்த்தைகளை சரியாக நிரூபிக்க இந்த நாளில் உங்கள் பங்குதாரருடன் சண்டையிடலாம். இருப்பினும் உங்கள் பங்குதாரர் புரிந்துணர்வை காண்பிப்பதன் மூலம் உங்களை அமைதிப்படுத்துவார். தேவையானவர்களுக்கு உதவி செய்வதால் மரியாதை கிடைக்கும். அவரவர்க்கான தனிப்பட்ட இடம் திருமண வாழ்வில் முக்கியம். இன்று உங்களது நெருக்கத்தில் காதல் தீப்பற்றி எரியும். நீங்கள் திருமணமாகியிருந்தால் இன்று உங்கள் குழந்தைகளின் மீது குற்றச்சாட்டு வரக்கூடும். இதனால் நீங்கள் கவலையடைவீர்கள். பரிகாரம்: கோயில்களிலும் மத இடங்களிலும் தூய நெய் மற்றும் கற்பூரத்தை நன்கொடையாக வழங்குவது குடும்ப வாழ்க்கையின் மகிழ்ச்சிக்கும் அமைதிக்கும் புனிதமாக இருக்கும். ஆறு கன்னி ராசிபலன். இன்று உங்கள் நம்பிக்கை அதிகரிக்கும், முன்னேற்றம் நிச்சயம். இன்று நிதிப் பக்கம் நன்றாக இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் உங்கள் பணத்தை வீணாக செலவிடாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். பள்ளிக்கூட ப்ராஜெக்ட்கள் பற்றி இளையவர்கள் சில அறிவுரைகள் கேட்கலாம். உங்கள் அன்பானவருக்கு உங்கள் வார்த்தைகள் புரியவில்லை என்று நீங்கள் நினைத்தால் இன்று அவர்களுடன் நேரத்தை செலவிடுங்கள். உங்கள் விஷயங்களை தெளிவுடன் அவர்களுக்கு முன்வைக்கவும். தங்களுக்குத் தாமே உதவி செய்பவர்களுக்கு கடவுள் உதவுவார் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் மனதில் உள்ள விஷயங்கள் அனைத்தையும் இன்று உங்கள் துணையிடம் கூறி மகிழ்வீர்கள். மக்கள் மத்தியில் தங்கி அனைவரையும் எவ்வாறு மதிக்க வேண்டும் என்பது உங்களுக்குத் தெரியும். எனவே நீங்களும் அனைவரின் பார்வையில் ஒரு நல்ல குணத்தை உருவாக்க முடிகிறது. பரிகாரம்: குடும்ப மகிழ்ச்சியைப் பெற ஓம் ஓம் மந்திரத்தை இருபத்தி எட்டு முறை பொறுமையாகவும் அமைதியான மனதுடனும் கோஷமிடுங்கள். ஏழு துலாம் ராசிபலன். தவிர்க்க முடியாத சில சூழ்நிலைகள் அசௌகரியத்தை ஏற்படுத்தலாம். ஆனால் நீங்கள் அமைதியாக இருக்க முயற்சி செய்ய வேண்டும். நிலைமையைச் சமாளிக்க உடனடியாக ரியாக்ட் பண்ணக்கூடாது.
பாதுகாப்பான முதலீட்டில் முதலீடு செய்தால் நல்ல பணம் சம்பாதிக்கலாம். திருமண ஒப்பந்தம் செய்து கொள்ள நல்ல சமயம். உங்கள் பார்ட்னர் இல்லாத நேரத்தில் இருப்பை உணர்வீர்கள். வாழ்க்கையில் நடக்கும் கொந்தளிப்பின் மத்தியில் இன்று நீங்கள் உங்களுக்காக போதுமான நேரம் பெறுவீர்கள். உங்களுக்கு பிடித்த விஷயங்களை நீங்கள் செய்ய முடியும். நீங்கள் இன்று எடுக்கும் ஒரு சிறிய முயற்சி உங்கள் திருமண வாழ்வை மேலும் அழகாக்கும். இன்று மன அழுத்தமில்லாமல் இருக்க முயற்சி செய்யுங்கள். எனவே ஓய்வெடுக்க வலியுறுத்துங்கள். பரிகாரம்: கருப்பு ஆடைகளை தவிர்க்கவும். கர்ப்பிணிப் பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். எட்டு விருச்சிகம் ராசிபலன். உங்கள் நல்ல வகையில் உணரச் செய்யக்கூடிய விஷயங்களைச் செய்வதற்கு அற்புதமான நாள். நீண்டகாலம் நிலுவையில் உள்ள கடன்கள் மற்றும் பில்களை சௌகரியமாக செலுத்தும் வகையில் உங்களின் நிதி நிலைமை மேம்படும். நாளின் பிற்பகுதியில் எதிர்பாராத நல்ல செய்தி வந்து மொத்த குடும்பத்திற்கும் மகிழ்ச்சி மற்றும் உற்சாகத்தைத் தரும். இன்று உங்கள் அன்புக்குரியவர் உங்களுடைய தாறுமாறான நடத்தையை சமாளிக்க முடியாமல் ரொம்பவும் திணறுவார். உங்கள் விருப்பத்தின்படியே பெரும்பாலான விஷயங்கள் நடக்கும்போது சிரிப்பு நிறைந்த நாள். உங்களுடன் நேரம் செலவழிக்க முடியாத வகையில் உங்கள் துணை இன்று பிஸியாக இருக்கக்கூடும். உங்கள் கவலைகள் இன்று வாழ்க்கையை அனுபவிப்பதை தடுக்கலாம். பரிகாரம்: ஒரு துளசி செடியில் மாலையில் ஒரு விளக்கை ஏற்றவும். அது உங்கள் காதல் வாழ்க்கையை மேம்படுத்தும். ஒன்பது தனுசு ராசிபலன். அபரிமிதமான சக்தியாக இருப்பீர்கள். ஆனால் வேலையில் ஏற்படும் அழுத்தம் எரிச்சல் அடையச் செய்யும். தங்கள் தொழில் தொடர்பாக வீடுகளை விட்டு வெளியே செல்லும் வர்த்தகர்கள் இன்று தங்கள் பணத்தை நன்றாக வைத்துக் கொள்ளுங்கள். பணம் திருடப்பட வாய்ப்புள்ளது. காதலுக்கு உரியவர்களுடன் வாக்குவாதத்தை ஏற்படுத்தக்கூடிய சர்ச்சையான விஷயங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டும். உங்கள் காதல் வாழ்க்கை இன்று மிக அழகாக பூத்துக் குலுங்கும். வீட்டு வேலைகளை முடித்த பிறகு இந்த ராசியின் இல்லத்தரசிகள் இன்று இலவச நேரத்தில் டிவி அல்லது மொபைலில் ஒரு திரைப்படத்தை பார்க்கலாம். இன்று உங்கள் மனவாழ்வின் மிக வண்ணமயமான நாள். உங்கள் வாழ்க்கையில் எந்த முக்கியத்துவமும் இல்லாதவர்களின் வார்த்தைகளை பொருட்படுத்தாதீர்கள். பரிகாரம்: உங்கள் கோபத்தை கட்டுப்படுத்த சரஸ்வதி தேவியை வணங்குங்கள். பத்தாம் மகரம் ராசிபலன். உள்ளுரம் குறைவதால் ஆரோக்கியம் கெடும். சில கிரியேட்டிவ் வேலைகளில் ஈடுபாடு காட்டி நோயை எதிர்க்க தயார்படுத்திக் கொள்வது நல்லது. இதுவரை சம்பளம் பெறாதவர்கள் இன்று அவர்கள் பணத்திற்காக மிகவும் கவலைப்படலாம் மற்றும் நண்பர்களிடம் கடன் கேட்கலாம். குடும்ப பொறுப்புகள் கூடும், மனதில் டென்ஷனை ஏற்படுத்தும். நீங்கள் மிகவும் நேசிக்கும் நபருடன் கடுமையாக நடந்து கொள்வதால் இருவருக்கும் இடையில் இணக்கத்தை பாதிக்கலாம். ஒரு சூழ்நிலையைக் கண்டு நீங்கள் ஓடினால் அது மிக மோசமாக உங்களை பின்தொடர்ந்து வரும். உங்கள் அலுவலக வேலை இன்று உங்கள் துணையின் நடத்தையால் பாதிப்படையும். நண்பர்களுடன் கிசுகிசுப்பது ஒரு நல்ல பொழுதுபோக்காக இருக்கலாம். ஆனால் தொலைபேசியில் தொடர்ந்து பேசுவதும் ஒரு தலைவலியாகும். பரிகாரம்: கருப்பு ஆடைகளை தவிர்க்கவும். கர்ப்பிணிப் பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும்.
பதினொன்று கும்பம் ராசிபலன். சிக்கலான சூழ்நிலையில் அப்செட் ஆக வேண்டாம். சாப்பாட்டின் சுவையை அறிய உப்பு தேவைப்படுவதைப் போல மகிழ்ச்சியின் மதிப்பை அறிய மகிழ்ச்சியின்மையும் அவசியம். உங்கள் மனநிலையை மாற்ற சில நிகழ்ச்சிக்குச் செல்லுங்கள். இன்று நெருங்கிய நண்பரின் உதவியுடன் சில தொழிலதிபர்கள் நிறைய பணம் சம்பாதிக்க வாய்ப்புள்ளது. இந்த பணம் உங்கள் பல கவலைகள் சமாளிக்க உதவும். குடும்பத்தினர்களுடன் அமைதியான சாந்தமான நாளை அனுபவித்திடுங்கள். யாராவது பிரச்சினைகளுடன் உங்களை அணுகினால் அவர்களை புறக்கணித்திடுங்கள். உங்கள் மனதை இது பாதிக்க அனுமதிக்காதீர்கள். ஒருவர் தன் காதலில் வெற்றி பெறுவதைக் காண்பதற்கு உதவி செய்யுங்கள். இந்த ராசிக்காரர்கள் இன்று தங்களை புரிந்து கொள்ள வேண்டும். உலகக் கூட்டத்தில் எங்காவது தொலைந்துவிட்டதாக நீங்கள் உணர்ந்தால் உங்களுக்காக நேரம் ஒதுக்கி உங்கள் ஆளுமையை மதிப்பிடுங்கள். சண்டையும் செக்ஸும் மட்டுமே திருமண வாழ்க்கை என சிலர் நினைக்கலாம். ஆனால் இன்று அனைத்துமே உங்களை பொறுத்தமட்டில் இனிமைதான். எந்தவொரு வேலையும் முழுமையாக முடிக்காதவரை மற்ற வேலைகளைத் தொடங்காதீர்கள். நீங்கள் இவ்வாறு செய்தால் உங்கள் எதிர்காலத்தில் கவலை ஏற்படும். பரிகாரம்: உணவில் வெல்லம் மற்றும் பயறு வகைகளை பயன்படுத்துவதன் மூலம் உங்களை உற்சாகப்படுத்தலாம். பன்னிரண்டு மீனம் ராசிபலன். நாளை மகிழ்வாக வைத்துக்கொள்ள மன டென்சன் அழுத்தத்தை தவிர்த்திடுங்கள். உங்களிடம் போதுமான பணமில்லை என்று நீங்கள் நினைத்தால் வீட்டின் ஒரு பெரியவரிடம் பணத்தைச் சேமிக்க ஆலோசனையை பெறுங்கள். குடும்பத்தினர் ஒன்று சேரும்போது நீங்கள் மையமானவராக இருப்பீர்கள். உங்கள் மனதிற்கு இனியவரைக் காணலாம் என்பதால் உங்களை வாட்டி வந்த தனிமைக்கு முடிவு ஏற்படலாம். நாளின் ஆரம்பம் கொஞ்சம் சோர்வாக இருக்கலாம். ஆனால் நாள் முன்னேறும்போது நீங்கள் நல்ல முடிவுகளை பெறத் தொடங்குவீர்கள். நாள் முடிவில் நீங்கள் உங்களுக்காக நேரத்தைக் கண்டுபிடிக்க முடியும். மேலும் நெருங்கிய ஒருவரை சந்திப்பதன் மூலம் இந்த நேரத்தை நீங்கள் நன்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். நீங்கள் டீன் ஏஜில் செய்த செல்லக் குறும்புகளை உங்கள் துணை இனிமையுடன் இன்று உங்களுக்கு நினைவுபடுத்துவார். பயணத்தின் போது இன்று தெரியாதவர்கள் உங்களை வருத்தப்பட வைப்பார்கள். பரிகாரம்: கருப்பு ஆடைகளை தவிர்க்கவும். கர்ப்பிணிப் பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். இந்த சனிக்கிழமை நாள் இறைவனின் ஆசீர்வாதங்களுடன் உங்களுக்கு மன அமைதியையும் வெற்றியையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வரட்டும்.